வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் பயங்கரமான ஒரு பஞ்சாயத்துங்க சோசியல் மீடியாவில் நேற்றுலேருந்து நடந்துட்டு இருக்கு. இந்த பஞ்சாயத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழா இருக்கு பார்த்தீங்களா, அதில் பாஜக கலந்தாங்கல்ல. அப்போ வந்து EPS என்ன சொன்னார்னா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ரகசிய உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை விட்டிருந்தாரு. அதற்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. நேற்று நடந்த பிரஸ் மீட்ல முழுக்க முழுக்க அதிமுகவை எதிர்த்து தான் அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த பேச்சில் முக்கியமான பாயிண்ட்ஸ் அவர் என்னென்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் EPS சொன்னது என்ன, திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய உறவு அப்படின்னு சொன்னாரு. காரணம், இதற்கு அனுமதி வந்து கொடுத்துச்சு பார்த்தீங்களா, அதற்காக வந்து இந்த காரணம் கட்டியிருக்காரு. 2017 அதிமுகவோடு பாஜக கூட்டணியில இல்லை. 2017 மறுபடியும் சொல்றேன், அதிமுகவோடு பாஜக கூட்டணியில இல்லை. அப்ப எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றாண்டையொட்டி எம்ஜிஆர் அவர்களுக்கு நினைவு நாணயம் வெளியிட அப்பையும் பாஜக அரசாங்கம் அனுமதி கொடுத்துச்சு. 2017 அனுமதி கொடுத்துச்சு. 2019 தான் பாஜக அதிமுக கூட்டணி அமைஞ்சிச்சு. 2019 தான் அதிமுக எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வந்து வெளியிட்டாங்க. அதான் EPS சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னா, நாங்கள் கூட தான் எம்ஜிஆர் அவர்களுடைய நினைவு நாணயத்தை வந்து வெளியிட்டோம், நாங்கள் என்ன பாஜகவை வச்சா வெளியிட்டோம், நாங்கள் வந்து எங்களுக்குள்ளேயே தான் நாங்கள் வந்து வெளியிட்டோம். அது மாதிரி வந்து திமுக பண்ணியிருக்க வேண்டியதானே, rahul gandhi அவர்களை கூப்பிட்டுருக்க வேண்டியதானே, ஏன் வந்து பாஜக தலைவர்களை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருந்தாரு. அதுக்கு தான் அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, 2017 நாங்கள் அனுமதி கொடுத்தோம் உங்களுக்கு, இப்போ 2024 நாங்கள் அனுமதி கொடுக்குறோம், அடுத்து ஜெயலலிதா அவர்களுடைய நூற்றாண்டை ஒட்டியும் நாங்கள் வந்து அனுமதி கொடுப்போம், இது எங்களுடைய பெருந்தன்மையை காட்டுது அப்படின்னு அண்ணாமலை பதில் கொடுத்திருந்தாரு. அடுத்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நியாயப்படி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த நினைவு நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு அதிமுகவுடைய தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதமரை வந்து கூப்பிட்டுருக்கணும், பாஜகவுடைய முக்கியமான தலைவர்களை கூப்பிட்டுருக்கணும். அப்படி கூப்பிட்டு அந்த நினைவு நாணயம் வெளியிடப்பட்டுச்சு அப்படின்னா இந்தியா ஃபுல்லாக அந்த செய்தி வந்து ஃபிளாஷ் ஆகும். ஏதோ ஒரு மாநிலத்தில் இருக்கிறவங்க வெஸ்ட் பெங்காலில் உட்காந்துக்கிட்டு, உத்தரப்பிரதேசத்தில் உட்காந்துக்கிட்டு, டெல்லி, ஜம்மு காஷ்மீரில் உட்காந்து பேப்பரில் படிப்பாங்க. பாருங்க, எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த நினைவு நாணயத்தை வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து வெளியிட்டிருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் என்னென்ன சாதனை வந்து நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாடு ஃபுல்லாக எம்ஜிஆர் அவர்களுடைய புகழ் வந்து பரவும். அப்படிதான் பண்ணியிருக்கணும். கரெக்டாக திமுக இதை பயன்படுத்திக்கிட்டாங்க. சென்ட்ரல் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்களை வச்சு ரிலீஸ் பண்ணாதான் ஃபுல்லாக பரவும், இந்தியா ஃபுல்லாக இந்த செய்தி வந்து ஃபிளாஷ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுச்சுவேஷனை திமுக நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதிமுக இதை பயன்படுத்தலை ஒழுங்கா அப்படின்னு அண்ணாமலை தன்னுடைய குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இது பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 என்ன அப்படின்னா, EPS என்ன சொல்லியிருந்தார் தெரியுமா? அண்ணாமலை அவர்கள் திமுக தலைவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்னருடைய அந்த டீ பார்ட்டியில திமுக தலைவர்கள் கலந்துக்கிட்டாதான் இந்த கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயம் வெளியீட்டு விழால பாஜக தலைவர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நாங்கெல்லாம் வந்து கலந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு, EPS பேசியிருக்காரு. அதுக்கு வந்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, கிணத்து தவளை மாதிரி வந்து EPS வந்து பேசுறாரு, கவர்னருடைய தேநீர் விருந்துல 2000 பேர்கிட்ட வந்து அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர்கள் விருது வாங்கியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அழைப்பு வந்து கொடுக்கப்பட்டிருந்துச்சு. விவசாயிகளுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. பல அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ அதில் தமிழக பாஜகவுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதன் பேரில் நான் போனேன். எல்லாத்துக்கும் சரிசமமான ஒரு ரெஸ்பெக்ட் வந்து கொடுத்தாங்க. வேணா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக சார்பாக அந்த தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டாங்க பார்த்தீங்களா, ஜெயக்குமார் அவர்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் அண்ணாமலை ஒரு முக்கியமான பாயிண்டை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. என்னன்னா, இப்போ திமுக பாஜக எதிரெதிர் கட்சிகளாக இருக்கு பார்த்தீங்களா, எதிரெதிர் கட்சியாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஒரு அரசியல் மாண்பு கருதி நாங்கள் வந்து அந்த பர்மிஷனை வந்து கொடுத்தோம், காயினை ரிலீஸ் பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்தோம். இதே சூழல் தான் 2017 நடந்துச்சு. 2017 அதிமுகவுக்கு எதிரான கட்சியாக வந்து பாஜக வந்து இருந்துச்சு. அப்பையும் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த நினைவு நாணயத்தை வெளியிட 2017 நாங்கள் வந்து அனுமதி கொடுத்தோம். ஸோ உங்கள்கிட்டையும் நாங்கள் ஒரு மாதிரி தான் நடந்திருக்கோம், திமுக கிட்டையும் நாங்கள் ஒரே மாதிரி தான் நடந்திருக்கோம், இது எங்களுடைய நாகரிகம் அப்படின்னு அண்ணாமலை கிளியராக சொல்லியிருக்காரு. 2017 நாங்கள் அனுமதி கொடுத்த அந்த நிகழ்வுக்கு தான் 2 வருஷத்துக்கு அப்புறம் அதிமுக அந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தினாங்க. பாஜக தலைவர்களெல்லாம் கூப்பிடாம நடத்தினாங்களே, கூப்பிட்டுருக்கணும். கூப்பிட்டுருந்தா நாடு ஃபுல்லாக அந்த நியூஸ் வந்து ஃபிளாஷ் ஆகி நம்மளுடைய புரட்சி தலைவருடைய புகழ் இன்னும் பல பகுதிகளுக்கு பரவி இருக்கும். அதை செய்ய தவறிட்டாங்க, அந்த வாய்ப்பை வந்து வீணடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவருடைய பாயிண்ட்ல குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த ரியாக்ஷன், EPS உடைய குற்றச்சாட்டுக்கு அண்ணாமலையுடைய பதிலடி பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.